ராஜா, நீ சொல்லிட்டா எம்எல்ஏ எல்லாம் வந்து பார்க்கவே இல்லை.
சார், எதுவாக இருந்தாலும் பேச அதெல்லாம் விழ மாட்டேன் சார், அதெல்லாம் விழ மாட்டேன்.
வருஷம் ஆகும்னு சொல்ல முடியாது. ஏன்னா அந்த அளவுக்கு ஆயிலுடைய தன்மை அதிகமாக ஆகி போச்சு. நீங்கள் கண்ணை வச்சு அந்த கம்பெனி மேலே இனிமேல் கொண்டு இனி வாழ்நாளுக்கும் இந்த தண்ணி இந்த பக்கம் வரக்கூடாது, இந்த அழுக்கு கழிவுகள் வரவே கூடாது. ஆறு சுத்தமாக இருக்கணும், இந்த பொழைப்பு நல்லா இருக்கணும்.
எண்ணூர் கிராம மீனவ மக்கள் அமைச்சர் உதயநிதியை முற்றுகையிட்டு, கடலுக்குள் எவ்வளவு எண்ணெய் தேங்கி இருக்கிறது, இங்கு நீங்கள் இருப்பீர்களா, அந்த எண்ணெயை எங்களையே அள்ள வைக்கின்றனர். இவ்வாறு சரமாரியாக பல கேள்விகளை கேட்டு உதயநிதியை விளாசியுள்ளனர். உதயநிதி வருவதற்கு நேரமானதால் மழையில் மீனவ மக்கள் காத்திருந்தனர். அதனால் கோபமடைந்த மக்கள் சேர் எல்லாவற்றையும் தூக்கி எறிந்து போராட்டம் செய்துள்ளனர். கனமழையால் பாதித்த எண்ணூர் மணலி பகுதியில் விளையாட்டு மேம்பாட்டு நலத்துறை அமைச்சர் உதயநிதி ஆய்வு செய்தார். எண்ணூர் மீனவர்கள் உதயநிதியை முற்றுகையிட்டனர். எண்ணெய் கசிவால் மிகவும் பாதித்துள்ளோம். சம்பந்தப்பட்ட கம்பெனிகள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும். எங்களுக்கு எந்த நிவாரணமும் வந்து சேரவில்லை. உரிய நிவாரணம் கிடைக்க வேண்டும் என மக்கள் முறையிட்டனர். நூற்றுக்கணக்கான மீனவர்கள் உதயநிதியிடம் வாக்குவாதம் செய்தனர். இதனால் உதயநிதி ஸ்டன்னாகி நின்றார். எண்ணூர் முகத்துவாரம் மற்றும் கடல் பகுதியில் மிக்ஜாம் புயல் பெரும் சேதத்தை ஏற்படுத்தியுள்ளது. பெரும் வெள்ளத்தில் அடித்து செல்லப்பட்ட எண்ணெய் கழிவுகள் அப்பகுதியில் உள்ள வீடுகளில் புகுந்து பொருட்களை நாசப்படுத்தியது. இந்த நிலையில் எண்ணூர் முகத்துவார பகுதியில் எண்ணெய் கழிவுகள் அகற்றப்படும் இடத்தை அமைச்சர் உதயநிதி நேரில் பார்வையிட்டு ஆய்வு செய்தார். எண்ணெய் கழிவுகளால் ஏற்பட்டுள்ள இந்த பாதிப்புகளை விரைந்து சரி செய்து விரைவில் இயல்பு வாழ்க்கைக்கு திரும்புவதற்கு உரிய நடவடிக்கைகளை எடுத்து தேவையான உதவிகளை அரசு செய்ய வேண்டும் என்று மீனவர்கள் முறையிட்டனர் என்பதும் குறிப்பிடத்தக்கது.